கல்கியின் கையெறி தூண்டிலில் உறைந்த கடிமீன் புழுவாய் ஒரு சிலர் தங்கள் உயிர்வதை ஏற்று எந்தன் பாடலை நல்லோர் அரிய நாடு முழுக்க பகிர்ந்திட அவனின் அவனியுள் உறைந்த பக்த கோடி மாந்தர்க்கெல்லாம் பரம்பொருள் ஈசன் பொழியும் அருளும் அகத்திய பாதம் பற்றியே அடிமைக்கடிமை அடியனருளும் அளவிலாதமையும் என்பதை அறிவாய். எல்லாம் இனிதாய் நன்றாய் அடைவாய். வில்லிலிருந்து தெரிக்கும் அம்பாய் மின்னல் இடிபோல மின்னியபடியே மேதினி அதிர மீண்டு வந்து அகில முழுக்க ஆண்டு கொள்வான். சொல்லின் செல்வன் அகத்திய பெருமான் சொல்லாதெனக்கு சொல்லித் தந்தார். வல்லாதமைந்த வரமென சொல்வேன். அவ்வான் மகன் பூமியை நெருங்கிவிட்டான். நில்லாதவன் வரும் நீதி நாட்கள் பொல்லாதவரை புதைக்குழிக்கு அனுப்பும். எல்லாம் வல்ல எம்பெருமானே எம்முயிர் காக்கும் ஈடிலா கல்கியை இம்மாந்தர்க்கு காட்டி கருணை உள்ளம் உள்ளோரை மீட்டு காலம் சிறக்க அறநெறி காப்பாய். கொல்லா நோன்பு கோடி கொடுப்பினும் கூழையா மனத்துடன் யாவர் செய்யினும் கலையாதவமாய் கருதுவான். எங்கள் கன்னி குமரியின் உந்தி கனியென உதித்துறங்கி உயிர் தெழுந்த எம் மண்ணின் மைந்தனை காண வேண்டி காலம் கடந்தும் பனி போல நிகழ்ந்தேன்.